அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நமது ஷாஜிஸ் யோகா மூலமாக சிறுமலையில் அழகிய மலை பிரதேசத்தில் யோகா மாணவர்களுக்காக தாய்ச்சி பயிற்சியானது மாஸ்டர் கண்ணன் அவர்களால் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த பயிற்சியானது உடல் வலிமை மற்றும் மன வலிமையை அதிகப்படுத்துகிறது. அத்துடன் தற்காப்பு கலையையும் சேர்ந்து கற்றுக் கொள்ளும்படியாக உள்ளது. தாய்ச்சி பயிற்சி மூலம் நமது உயிர் ஆற்றலையும் உணர்வுகளையும் ஒன்றிணைத்து உடல் சக்தியை அதிகப்படுத்த உதவுகிறது. தாய்ச்சி பயிற்சியானது தற்காப்பு பயிற்சி மட்டுமல்ல, நாம் பிரபஞ்சத்திலிருந்து வாங்கும் எனர்ஜியின் மூலம் மற்ற நபர்களையும் குணப்படுத்த வல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.